முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அதாவது தைப்பொங்கல் போகி தினத்து அன்று முக்கியமாக நவ பஞ்சம யோகத்தால் 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை அடைய உள்ளனர். அப்படி இருக்கும் பொழுது கோடிக்கணக்கில் பணமும் கொட்ட இருக்கிறது. ஜனவரி மாதத்தில் பல முக்கியமான ராஜ யோகங்கள் உருவாகுகிறது. அப்படி உருவாகும் ராஜ யோகங்களில் நவ பஞ்சம ராஜ யோகம் மிகவும் சக்தி வாய்ந்த ராஜ யோகமாகும். இது கிரகங்களின் தளபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் கிரகத்தால் உருவாக்கப்படும் ஒரு ராஜயோகம். செவ்வாய் ஒவ்வொரு 45 நாட்களுக்கு பிறகு தனது ராசியை மாற்றிக்கொள்வார். பொங்கல் நாளன்று செவ்வாயும் வருண கிரகம் என்று அழைக்கப்படும் வெள்ளியும் ஒன்றுக்கொன்று 120 டிகிரி கோணத்தில் இருக்கும். இந்த கிரக சீரமைப்பை நவ பஞ்சம ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிகவும் வலுவான ராஜயோகம். சில ராசிக்காரர்களுக்கு நவ பஞ்சம ராஜயோகம் அசாதாரணமான அதிர்ஷ்டத்தை தற்பொழுது தர இருக்கிறது. இந்த ராஜயோகம் ஜனவரி 13ஆம் தேதி அதிகாலை 2:37 மணிக்கு உருவாகும். வெள்ளி மிகவும் மெதுவாக நகரும் கிரகம். ஒருவரின் ஜாதகத்தில் வருண கிரகம் சாதகமான நிலையில் இருந்தால் அவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். ஜனவரி 13ஆம் தேதி முதல் நவ பஞ்சம ராஜயோகத்தால் தங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களையும் மிக பெரிய அளவில் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகளை அடைய போகும் ராசிகள் யார் யார் என்பதை இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இதில் இருக்கிறதா? இந்த ராஜயோகத்தால் உங்களுக்கும் அதிர்ஷ்டம் வரப்போகிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக கடகராசி. கடகராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு நவ பஞ்சம ராஜயோகம் பலவிதமான நன்மைகளை மட்டுமே அளிக்கப் போகிறது. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் அவர்களின் அனைத்து முயற்சிகளும் தற்பொழுது வெற்றியை மட்டுமே ஏற்படுத்தும். அவர்களின் வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலும் வெற்றியை திருப்தியையும் ஏற்படுத்த இருக்கிறது. எந்த ஒரு துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, இல்லது சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. ஆன்மீக விஷயங்களில் ஆர்வமானது கடகராசி அன்பர்களுக்கு அதிகரித்து காணப்படும். சமூகத்தில் அதாவது கடகராசி அன்பர்களின் அந்தஸ்து தற்பொழுது மேம்பட்டு இருக்கும். வேலைகளை மாற்ற விரும்போருக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமானதாக இருக்கும். இதனால் கடகராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாக நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கான அந்த வேலையை விட்டு வேறு வேலையை நீங்கள் மாற்றுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. கடக ராசிக்காரர்களுக்கு அதாவது ஜனவரி 13இலிருந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ஷ்டம் சகல நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. எத்தனை வருடங்களாகவே கடகராசிக்காரர்கள் துன்பத்திற்கு மேல் துன்பம், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டே வந்திருப்பீர்கள். பணப்பற்றாக்குறை என்பது உங்களது வாழ்க்கையில் அடுத்தடுத்து இருந்து கொண்டே இருக்கும். பணம் வந்து கையில் வந்து சேருகின்ற மாதிரி இருக்கும். ஆனால் உடனேயே அப்படியே ஒன்று இல்லாமல் போய்விடும். அப்படி ஒரு நிலைமையில் இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற போகி அன்று ஜனவரி 13 மிகப்பெரிய நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. இனிமேல் கடகராசி அன்பர்கள் எதை பற்றியுமே எதை நினைத்தும் தேவையில்லாமல் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னி ராசி அன்பர்களை, கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு நவ பஞ்சம ராஜயோகமானது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை வழங்க இருக்கிறது. இந்த யோகத்தின் விளைவாக அவர்களின் பல விருப்பங்கள் அனைத்துமே நீண்ட நாட்களாக உங்களது மனதில் ஒரு விருப்பத்தை நீங்கள் வைத்துக் கொண்டு இருப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களை, தற்பொழுது அந்த அனைத்து விருப்பங்களும் நிறைவேறப் போகிறது. உங்களுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்குகள் நடந்து கொண்டு இருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது வருவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது. பயணங்களில் மிகப்பெரிய அளவில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். வேலைகளில் எடுக்கும் நீங்கள் செய்யும் தொழிலை பொறுத்தவரைக்கும் என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. தோல்வி என்ற ஒன்று பேச்சுக்கே இடமில்லாமல் இருக்கிறது. அப்படி ஒரு நன்மை கிடைக்க இருக்கிறது. கன்னி ராசிக்காரர்களின் கடின உழைப்புக்கான பலன்கள் உங்களை தேடி வர இருக்கிறது. உங்களுடைய பரம்பரை சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு மிக பெரும் தொகையானது கையில் வந்து சேர இருக்கிறது. நீண்ட நாட்களாக உங்களது பரம்பரை சொத்துக்களை நீங்கள் விற்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது அது கைகூடி வர இருக்கிறது. வியாபாரத்தில் பணம் சம்பாதிக்க இது உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கிறது. காதல் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி தம்பதிகளுக்குள் இடையேவான நெருக்கமானது அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாகவே கன்னி ராசியில் உள்ள, அதாவது பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவிகளுக்கு இடையே ஏதாவது ஒரு சிறு சிறு சண்டை தொந்தரவு இருந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி கணவன் மனைவி இருவருமே மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கும் சில வருடங்களாகவே பணப்பற்றாக்குறை காரணமாக மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறீர்கள். தற்பொழுது உங்களுக்கு அது எல்லாமே நீங்கி உங்களுக்கு வருகின்ற பொங்கல் போகி அன்று ஜனவரி 13 நீங்கள் நினைத்த அளவிற்கு உங்கள் கையில் பணம் வந்து சேர இருக்கிறது. இனிமேல் கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் எதை பற்றியும் மனதில் நினைத்து கொண்டு கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவானது தற்பொழுது திறக்கப் போகிறது.
அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு நவ பஞ்சம ராஜயோகம் மிகப்பெரிய அளவில் நற்பலன்களை கொடுக்க போகிறது. இந்த ராஜயோகத்தால் துலாம் ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை மட்டுமே அடைய உள்ளனர். அதாவது துலாம் ராசி அன்பர்களின் நிதி நிலைமையானது மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு காணப்படும். வேலை விஷயமாக நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அது உங்க வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது உங்களுடைய தொழில் சம்பந்தமாக, சொந்த தொழில் சம்பந்தமாக நீங்கள் ஒரு ஊருக்கு செல்ல நேரிடும். அது உங்களுக்கு அதாவது பயனுள்ளதாக மட்டும்தான் இருக்கும். தேவையில்லாத செலவாக அமையவே அமையாது. வேலையில், அதாவது துலாம் ராசியில் இருக்கும் அன்பர்களை, உங்களது வேலையில் உங்களது திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தினால் போதும், உங்களுக்கு அதற்கேற்ற வாய்ப்பானது கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் செய்து கொண்டிருக்கும் வேலையில் உங்களுக்கு இஷ்டமில்லாமல் வேலை பார்த்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு பிடித்த வேலை கிடைத்து நீங்கள் அதற்கு மாறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. கூட்டு தொழிலில் பெரிய நன்மைகள் கொடுக்க இருக்கிறது. கூட்டு தொழில் செய்து வரும் அதாவது தொழிலாளர்களுக்கு இப்பொழுது மிக பெரிய அளவில் லாபமும் வருமானமும் அடைய இருக்கிறீர்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தாதான் நம்மளுடைய மனதும் நல்லா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது துலாம் ராசி அன்பர்களுக்கு உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அதாவது குறையும் இல்லை, சீராக இருக்கிறது. உங்களது உடல்நிலையை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று துலாம் ராசி அன்பர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். தற்பொழுது அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிக்கும். அப்படி நீங்கி விலகிவிட்டால் போதும், நீங்கள் மகிழ்ச்சியாக உங்களது குடும்பத்துடன் வாழ ஆரம்பிப்பீர்கள். தேவையில்லாதவர்களிடம் பேச்சுவார்த்தை, அதாவது தேவையில்லாத பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ள வேண்டாம். உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டால் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னும் வரும் நாட்களில் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.